கும்பராசி அப்படின்னாலே வெற்றி பெற தயாராகி கொண்டிருக்கும் ராசி.
எப்பவுமேங்க.
விழுந்தாலும் மீண்டு வரும் திறமையுடைய ராசி இந்த கும்பராசிங்க. எவ்வளோ கஷ்டங்கள், அதிக கஷ்டங்கள் அனுபவிச்சது பார்த்தீங்கன்னா கும்பராசியாக இருக்கும். ஏன்னா சனியோட வீடு.
அதே
இவங்களே தான் ஒரு முக்கியமான இடத்துல ஒரு லைன் ரெண்டு லைன் லைன் சொல்லுவாங்க. அது பேர் ரத்தின சுருக்கமாக சொல்லுவாங்க, டக்குன்னு புரிஞ்சிடும். இந்த இந்த ராசிக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இந்த ராசிக்கு ஆரம்பத்தில் சாதாரணமாக இருக்கும், போக போக மிகப்பெரிய ஆட்களை சந்திக்கக்கூடிய இதாக இருக்கும்.
அந்த அளவுக்கு
இது ஒன்றே ஒன்று கவனமாக இருக்க வேண்டியது. ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா கும்பராசியுடைய பெண்களுக்கு உண்டான வாழ்க்கை பயணங்கள் எப்படி இருக்க போகுது. பொதுவாக ஒரு ராசியை பார்க்கும்போது ஆண்கள் பற்றி அதிகமாக இருக்கும், இல்லை பொதுத்தன்மையாக இருக்கும். இன்றைக்கி முழுக்க முழுக்க பெண்கள் அவங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பொருளாதார ரீதியான சிறப்புகள் என்ன, குடும்ப வாழ்க்கைகள், குழந்தைகள் ரீதியான எண்கள், ஆன்மீக சிந்தனைகள் எப்படி இருக்கும், வேலைகள் மற்றும் தொழில் அப்படின்னு எல்லாமே ஒவ்வொன்றும் பார்த்துருவோம். ஹெல்த் வைஸ் கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருக்குது, அதையும் நான் இன்க்ளூட் பண்ணுறேன், பார்ப்போம். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை. உங்கள் கேள்விகள் சந்தேகம் தான் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக கும்பராசி அப்படின்னாலே வெற்றி பெற தயாராகி கொண்டிருக்கும் ராசிங்க. எப்பவுமேங்க காலபுருஷனுக்கு பதினொன்றுங்க, எப்பவுமே லாப நோக்கமான எண்ணங்கள், வெற்றி பெற தயாராகிட்டு இருப்பாங்க. கீழே விழுந்தாலும் மீண்டு வரும் திறமையுடைய ராசி இந்த கும்பராசிங்க. எவ்வளோ கஷ்டங்கள், அதிக கஷ்டங்கள் அனுபவிச்சது பார்த்திங்கன்னா கும்பராசியாக இருக்கும். ஏன்னா சனியோட வீடு. இப்போ குறிப்பிட்ட காலகட்டத்தில் ராகு கேது, இப்போ ரா சனி ராகு கேதுமே பல கிரகங்கள் தாக்கங்கள் கொடுத்தாலும் மீண்டும் மீண்டும் வருகிற இதாக இருக்கும். சபையில் சமமாக உட்கார திறமை படைத்தது கும்பராசி. இது பெண்களாக இருந்தால் கூட ஸ்பெஷல். ஏன்னா இவங்களுக்கு நிறைய பாயிண்ட்டுகள், நிறைய விஷயங்கள் இவங்களுக்கு பேசும் திறமை உண்டு. பொதுவாக இவங்களுக்கு வைராக்கியம் ஜாஸ்தி. ஆனால் ஒரு சிலர் பிடிவாதம் தவறாக புரிஞ்சிக்க வாய்ப்பு உண்டு. வைராக்கியங்கள் ஜாஸ்தியாக இருக்க ராசி உண்டு. பேச்சு திறமை நல்லா இருக்குங்க. இவங்க நிறைய விஷயங்கள் பேசுவாங்க, பேசி சாதிக்கக்கூடிய அம்சங்கள் உண்டு. பேச்சால் ஆதாயம், ஆசிரியர் தன்மை இருக்கும். இவங்க பேசும்போதே ஒரு கதை சொல்லி பொறுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே இவங்களே தான் ஒரு முக்கியமான இடத்துல ஒரு லைன் ரெண்டு லைன் லைன் சொல்லுவாங்க. அது பேர் ரத்தின சுருக்கமாக சொல்லுவாங்க, டக்குன்னு புரிஞ்சிடும். இந்த இந்த ராசிக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசும் தன்மை. அது ஒரு திரவத்தன்மைன்னு வச்சுக்கோங்க. இடம் எங்கே இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பேசிக்குவாங்க. வளைஞ்சு போகிற ரோட்டில் வளைஞ்சு போவாங்க, மேடாக இருக்கிற இடத்துல அது வேகமாக போவாங்க. அப்படியே இந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசும் தன்மை உண்டு. நான் நிறைய பேர்த்த பார்த்துருக்கேன். அப்போ இவங்களுக்கு பொருளாதார ரீதியாக சிறப்புகள் சிறப்பாக இருக்கும். இவங்க பே பேச்சாலே ஆதாயம், பேசிய காரியத்தை சாதிக்கக்கூடியது. எவ்வளோ இதானாலும் குடும்பம் குடும்பம் சம்மந்தப்பட்டது நல்லபடியாக இருக்கும். இவங்க கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய அம்சம் உண்டு. குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே இவங்க கண்ட்ரோல் இவங்க தான் பார்த்து நிர்வாகம் பண்ணுற மாதிரி இருக்கும். குடும்ப பொறுப்புகள் இவர் கணவரெல்லாம் கொடுத்துருவார், நீ பார்த்துக்க அப்படின்னு போயிடுவார்.
இதில் இந்த கணவன் மனைவியில் ஒரு என்னென்னா, இந்த க கும்பராசி இருக்கிற க கணவன் மனைவி இவங்க வேறு ராசிக்கு இருக்கலாம். ஒன்றா போகிறதுங்கிறது, இந்த ஒரு மீட்டிங் போகிறது ஒன்றா போகிறதுங்கிறது கொஞ்சம் ரேராக இருக்கும். ரெண்டு பேரும் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு கணவன் போவார், ரெண்டாவது பெண் வருவாங்க. இல்லை பெண் ஃபஸ்ட்டு வருவாங்க, வாங்க அப்படின்னு கூப்பிட்டு போவாங்க. இந்த ரெண்டு பேரும் சமமாக போகிறதுக்கு பதிலாக ஒருத்தர் முன்னாடி வேக வேகமாக என் வேலை டக்கு டக்குன்னு போயிடுவாங்க. போய் ஒரு இடத்துல உட்காந்துட்டு அப்புறம் வந்து உட்காருவாங்க. இது இது இயற்கையாகவே இது நடக்கிற அது பேட்டர்னாக இருக்கும். தொழில் ரீதியாக நான் இங்கே அங்கே வந்துடுறேன், நீ வந்துரு. இப்போ கணவர் சொன்ன நான் வந்துடுறேன், நீ வந்து நான் அங்கே வந்திருக்கேன், இங்கே பிக்கப் பண்ணிட்டு போங்க. அப்போ வீட்டிலேருந்து கிளம்புறது எல்லாமே ஒன்றா இருக்கிறதுக்கு பதிலாக, ஏன்னா வேலை இருக்கும் இவங்களுக்கு, அவங்களுக்கு கமிட்மெண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி இந்த ராசிக்கு பொதுவாகவே உண்டு. அந்த மாதிரி அம்சம் இருக்குது. அதனால் இது ஒரு விஷயம். பொதுவாக இவங்களுக்கு பேச வேண்டியதுன்னா, இவங்களுக்கு இவங்களை விளம்பரப்படுத்துதல் மூலம் ஆதாயம் உண்டு. இப்போ பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பப்ளிசிட்டி சம்மந்தப்பட்டது ரொம்ப நல்லா இருக்கும். இவங்க நிறைய பேர் சீட்டு பிடிப்பாங்க. சீட்டு பிடிக்கிறது, நகைச்சீட்டு, சிறு சேமிப்பு சீட்டு, ஃபிக்ஸடு டெபாசிட்டு, இது மாதிரி இதெல்லாம் நிறையா இருக்கும். இவங்களுக்கு பணத்தை சிறு சேமிப்பு மூலம் ஆதாயம் இருக்கும். சின்ன சின்னதாக சேர்த்து வச்சுக்கு திடீர்னு பார்த்தா ஆஹா இவ்வளோ பணமான்பாங்க. இவங்களுக்கு அந்த குருவி சேர்க்குற மாதிரி சேர்க்கும் திறமை உண்டு. அதே மாதிரி சின்ன சின்னதாக வந்து காயின்ஸ் வாங்குகிற அம்சம் இருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு வருவாங்க. டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு காயின்ஸாக வாங்கி வைப்பாங்க. அப்போ திருப்பி சேர்த்துட்டு வாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு காயின்ஸ் நிறையா இருக்குது, நகை காயின்ஸ் சொல்கிறேன் நான். அப்போ என்ன பண்ணுவாங்க, அதை ஒன்று அடகு வச்சு பணமாக வாங்கி ஒரு முக்கிய நிகழ்வு நடத்துவாங்க. இல்லை அது வேண்டாம் கொடுத்துட்டு நம்ம ஒரு இடமா வாங்கலாம். அப்படி முக்கியமான விஷயங்கள் பண்ணும் திறமை படைத்தவர்கள் இந்த ராசிக்கு உண்டு. சிறு சேமிப்பு திட்டத்துக்கு சிறந்த எக்ஸாம்பிள். ஒரு சில ராசி பண்ணாதீங்க, இந்த ராசி பண்ணுவாங்க. ரைட். இவங்களுக்கு பார்த்திங்கன்னா எப்படி இருந்தாலும் வீடு அமைஞ்சிரும். வீடு, இடம், வண்டி எப்படி இருந்தாலும் அமைஞ்சிரும். லக்ஸுரிஸ் வீடுக்கு ஆசைப்படுவாங்க. ஃபஸ்ட்டு இந்த ராசி கும்பராசி தான். என்னென்னா ஒன்றும் வேணாம்ப்பா, ஒரு நாலு செவுரு இருந்தால் போதும்னு சொல்கிற ராசி இதுதான். ஹாலோ பிளாக்கள் கட்டியாவது போயிடணும்னு சொல்கிற ராசி தான். போனோம் ஆரம்பிக்க ஆரம்பிக்க அப்படியே படிநிலை உயர்ந்துட்டே போகும். அப்போ கும்பராசிக்காரங்க வீடு கட்டுறீங்கன்னா உங்கள் எஸ்டிமேஷன் இன்றைக்கி ஸ்டேஜுக்கு ஒரு ஐம்பது லட்சம் வைங்க, அதை அறுபது அறுபத்தஞ்சு லட்சம் வரைக்கும் கொண்டு வந்துடுவாங்க. அதுக்கு பணம் ஆதாயம் வரும். பட் எஸ்டிமேஷனை ரொம்ப ஸ்டிக் பிளான் பண்ணி ஸ்டிக் அவுட் பண்ணி பாருங்கள். எஸ்டிமேஷன் பொதுவாகவே கூடும், அது உங்கள் ராசிக்கு இன்னும் அதிகமாக கூடும். நீங்கள் என்னென்னா அப்டேட் அந்த அந்த காலகட்டத்தில் அப்டேட் ஆகிட்டு ஆரம்பிப்பாங்க. திடீர்னு பார்த்தா ஒருத்தர் சோலார் போட்டார், அவ்வளோ பண்ணிட்டு திடீர்னு சோலார் போட்டேன், கரண்ட் செலவு மிச்சப்படுத்துகிறேன்னு சோலார் போட்டார். இப்போ அது மாதிரி அப்டேட் ஆகிட்டார். இந்த வெளி வெளிச்சம் காத்தோட்டம் வர்றதுக்கு இந்த வீடு கட்டுறது. அப்போ இந்த திறமை உண்டு. இவங்களுக்கு வாகன வசதிகள் உண்டு. பொதுவாகவே வாகனம் வாகனத்தால் யோகங்க. நீங்கள் கும்பராசிக்காரங்க ஒரு பைக்கை விட ஒரு வாகனம் இருக்கணும், கூட ஒரு பைக்கும் இருக்கணும். ஒரு பைக்கு ஒரு காரு ரெண்டுமே இருந்துட்டால் இவங்க டெவலப் ஆயிடுவாங்க. இவங்களுக்கு தொழில் ரீதியாக கௌரவ ரீதியாக இங்கே தான் அமைஞ்சிருக்கு.
அதுக்காக கடன் வாங்கி உடனே வாங்கிடக்கூடாது. கும்பராசிங்க பொதுத்தன்மை. இதே ரொம்ப ஏழ்மையாக இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு பைக்கை வாங்குங்க, அப்புறம் டெவலப் வாங்க, அப்புறம் காருக்கு வாங்க. அதுக்காக லக்ஸூரியஸ் காரில் ஏதோ ஒரு கார் இருந்தாலும் போதும். இந்த மாதிரி அம்சம் உண்டு. வேலையை பற்றி பேசுவோம். வேலை இயற்கையாக நல்லபடியாக அமையும். இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா வேலை சம்மந்தப்பட்டது நல்லாயிருக்கும். அதன் மூலம் வளர்ச்சியாக இருக்கும். இவங்களே வேலைக்காரராக இருப்பாங்க, முதலாளியும் இரண்டுமே சமாளிக்கக்கூடிய திறமை உண்டு. ஆரம்பத்தில் இந்த ராசிக்கு வேலைக்கு தான் போகணும். சொந்த ஸ்தாபனம், சொந்த நிறுவனம் கண்ணுக்கு முன்னாடி இருந்தால் கூட ஃபஸ்ட்டு ஒரு இடத்துக்கு வேலைக்கு போய் நாலேஜ் டெவலப் பண்ணி அதுக்கப்புறம் வரணும். பெண்களாக இருந்தால் கூட நான் நிறைய பேர்த்து சொல்லியிருக்கேன், அம்மா உங்கள் உங்கள் ஃபாதரோட அப்படியே எடுக்க தான் கடையை எடுக்க போகிறீங்க, இருந்தாலும் ஒரு ட்ரைனிங் போங்கண்ணா. நிறைய இவங்க வேலைக்காரர் வேலைக்காரங்களும் வேலைக்காரமாக இருப்பாங்க, முதலாளிக்கும் இரண்டு தன்மையும் சேர்ந்து இருக்குங்க. வேலையில் கடின உழைப்பாளியாக இருப்பாங்க. ஏதாவது இருந்தாலும் இவங்க கேட்பாங்க, முக்கியமானது டக்குன்னு இவங்க இவங்க எடுக்கிற டிசிஷன் அந்த வேலை ஸ்தாபனங்கள் அந்த நிறுவனத்துக்கு முக்கியமாக இருக்கும். உயர் அதிகாரிகளோட டைரெக்டாக பேசக்கூடியது. மேலதிகாரிகள் போர்டு மீட்டிங்கில் உட்காந்து சைடில் உட்காந்து கவனிச்சுட்டு இருப்பார், என்ன நடக்குது, ஏன் பேசுகிறாங்க அப்படின்னு. இவங்க சாதாரண நிலைமையில் தான் இருப்பாங்க. அந்தளவுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். நிறைய பேர்த்துக்கு சொல்லும்போது ஒரு மினிஸ்டர்லாம் டக்கு மினிஸ்டர் ஒரு ஓனரோட போயிருந்தேன், டக்குன்னு மினிஸ்டரை பார்க்க வந்து மினிஸ்டர் கூட பக்கத்தில் ஃபோட்டோ எடுத்தேன், இது மாதிரி சொன்னதும் உண்டு. அந்த அளவுக்கு இந்த ராசிக்கு ஆரம்பத்தில் சாதாரணமாக இருக்கும், போக போக மிகப்பெரிய ஆட்களை சந்திக்கக்கூடிய இதாக இருக்கும். இது ஒன்றே ஒன்று கவனமாக இருக்க வேண்டியது, இந்த கடனில் மட்டும் மாட்டிக்கூடாது. இது என்னென்னா இந்த கடன் கடன் சம்மந்தப்பட்ட இதில் அகலக்கால் வச்சிடும், டப்புன்னு அகலக்கால் வச்சு சமாளிச்சிருவேன், அது பண்ணிடுவேன் அப்படி அந்த ஒரு பாயிண்ட்டு தான் கவனமாக இருக்கணும். கையில் காசு இருக்கா செலவு பண்ணுங்க, இல்லையா விட்டுருங்க. வருமானம் வர்றதுக்கு அறிவுரை தெரியுதா, அது வரலைனாலும் சமாளிக்க முடியுமா, இந்த ஒரு விஷயம் சமாளிச்சிட்டா பெட்டர். அது குறிப்பாக நகைக்கடன், நகைக்கடனுக்கு இவங்களுக்கு நிறைய பேருக்கு ஏழாம் பொருத்தம் வச்சு வச்சு மாற்றி மாற்றி வச்சிட்ருக்காங்க அப்படின்னு அந்த இது இது இருக்கும். சரி, இப்போ வேலையில் நிறைய பேர்த்துக்கு வேலையில் லாபம் உண்டு, வேலைக்கு பண்ணி தொழில். இப்போ தொழில் திருமணத்தை பற்றி பேசுவோம். பொதுவாக உங்களுக்கு திருமணம் என்ற ஒரு நிகழ்வு நடந்த பின் இன்னும் வளர்ச்சி, அங்கீகாரம் கிடைக்குங்க. கும்பராசி கல்யாணத்துக்கு அப்புறம் தான் கௌரவம், அங்கீகாரம், ஒரு மதிப்பு மரியாதை இருக்கும். நிறைய பேர்த்துக்கு திரும்ப கும்பராசிக்காரன் கல்யாணம் பண்ணிக்கங்கன்னு சொல்லியிருக்கேன். உங்கள் கணவர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கோபமாக இருக்கலாம், கொஞ்சம் போல்டாக இருப்பார். ஆரம்பத்தில் அவர் போல்டாக இருப்பார், அதுக்கப்புறம் உங்கள் கையிலும் வந்துடும். அவர் கொஞ்சம் அமைதியாகிடுவார். சரி, குடும்பத்தை நீ பார்த்துக்கிற ஆள் வந்தாச்சு, நம்ம அமைதியாக இருப்போம் அப்படின்னு அவர் விட்டு அவர் ஆன்மீகம் அது இதுன்னு கொஞ்சம் சிந்தனை வந்துடும். அப்போ ஃபஸ்ட்டு உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் இருக்கிற குடும்ப பார்ட்னர் எவ்வளோ இதாக இருந்தாலும் பிற்காலத்தில் உங்கள் கண்ட்ரோலில் வருகிற ஜாதகம் அது. அதுக்காக அவர் டாமினேட் பண்ண சொல்லலை, அப்படி பண்ணவும் கூடாது. வேறு குடும்ப வாழ்க்கை மியூச்சுவலாக போகணும். உங்களுக்கு மலைக்கோயில்கள் போனால் சிறப்பாக இருக்குங்க. அடிக்கடி மலைக்கோயில்கள், காவல் தெய்வங்கள், நீர்நிலைகள் இதெல்லாம் போயிட்டு வந்தால் மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உங்களுக்கு நீர்நிலை இந்த மாதிரி போயிட்டு வந்தால் ரொம்ப நல்லது. அது ஃபஸ்ட்டு மெயினாக வருங்க. படிப்பு ரீதியாக படிப்பு ரீதியாக சூப்பர். படித்தா அவங்க அங்கீகாரம் உண்டு, திருமணம் பண்ணாலும் அங்கீகாரம் உண்டு. இப்போ படித்ததும் திருமணத்துக்கு ரெண்டுமே பேரலாக போயிடணும். இவங்களுக்கு மைண்டு ரீதியாக ஸ்பீடாக திங்கிங் இருக்கும். ஒரு சில விஷயங்கள் குயிக் ஜட்ஜ்மெண்ட்.
அஞ்சாம் இடமே பார்த்தீங்கன்னா போது அஞ்சு எட்டுக்குரியவர். ஸ்பீடு திங்கிங்காக இருக்கும். ஒருத்தவங்க பேசுறதுக்கு முன்னாடி அந்த ஆரம்பிக்க முன்னாடி உள்ளே என்னன்னு சொல்ல வராங்கன்னு புரிஞ்சுப்பாங்க. இன்ட்யூஷன் என்ன, என்ன வார்த்தை சொல்ல போகிறாங்கன்னு எனக்கு தெரிஞ்சிடும். அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த ராசிக்கு ஒரு ஒரு பழக்கம் இருக்குது. என்னென்னா, ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தூங்க ஆசைப்படும். அது மத்தியான நேரம் கொஞ்சம் தூங்கினா லைட்டாக அப்படிங்கிற ஒரு இதாக இருக்கும். சாப்பாடு வகை வகையாக சாப்பிட்ணும், வித்தியாசமாக சாப்பிட்றது இவங்களுக்கு பரிகாரமே அதுதாங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனை தான் நல்லா சாப்பிட்டுட்டு வயிற்றுக்கு வஞ்சகம் இல்லாமல் இருந்தால், கும்பகர்ணன் கதை பார்த்துக்கங்களேன், அவர் நல்லா தூக்கத்தை கரெக்டாக எந்திரிச்சு சாப்பாடு சாப்பிட்ருந்தா அது ஈஸியாக எதிர்த்தாப்புல இருக்க ஆள் எவ்வளோ பெரிய ஆளாலும் ஜெயிச்சிருவாங்க. ரொம்ப குழப்பமா ரொம்ப பிரச்சனையாக நல்லா போய் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு ரிலாக்ஸாக திங்க் பண்ணி பாருங்கள். அப்படியே மைண்டு அந்த உள் உணர்வே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடும். அப்போ இவங்களுக்கு சேரில் உட்காரும்போது ஒரு காலை மடக்கி ஒரு காலை தொங்க விட்டு, இந்த தட்சிணாமூர்த்தி படம் பார்த்திங்கன்னா தெரியும், எப்பயுமே ஒரு கால் சம்மந்தப்பட்டது மடக்கி உட்காருவாங்க. திடீர்னு பார்த்தா அந்த கால் மடக்கி தங்க தரையில் உட்காந்துருவாங்க. தரையில் உட்காரலாம்ப்பா. அப்போ அந்த காலை மடக்கி உட்கார ஆசைப்படும். சோபாவில் உட்காந்தாலும் ரெண்டு காலை மடக்கி போட்டு உட்கார ஆசைப்படும். இது அமைப்பே அப்படி தான் இருக்கும். ரைட். அப்போ இந்த தூக்கம் இதெல்லாம் இயற்கையாக உண்டு. இவங்களுக்கு பெட் அனிமல்ஸ் பிடிக்குதா இல்லையான்னு புரிஞ்சிக்க முடியாது. வேணும் வேண்டாம் அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருக்கும். சரி, இவங்களுக்கு விளம்பரப்படுத்தல் மொபைல் ஃபோன் ரொம்ப முக்கியம் இந்த கும்பராசிக்கு. கும்பராசிக்கு மொபைல் ஃபோனில் ஒரு வாங்கும் பொழுதே ஒரு பிராண்டடான ரொம்ப நாள் வர மாதிரி ஒரு ஃபோனாக வாங்கிக்கோங்க. உங்கள் தொழில் தொழில் சம்மந்தப்பட்டது, உங்கள் கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டது நிறையா விஷயங்கள் இருக்கும். பேங்க் டீட்டெயில் சம்மந்தப்பட்டதெல்லாம் நீங்கள் நிர்வாகம் சம்மந்தப்பட்டது நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் இதெல்லாம் நீங்கள் போட்டு இது பண்ணிக்கிறது பெட்டராக இருக்கும். உங்களுக்கு பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தம் ஏதோ ஒரு பேச்சுவார்த்தைகள் நடக்கும் பொழுது பெருமாள் கோயில்கள் சம்மந்தப்பட்டு போயிட்டு வரும்போது நல்லாயிருக்கும். உங்களுக்கு குழந்தையை பார்த்து நிறைய பேர் தத்து கொடுத்து எடுத்த குழந்தை யோகம் இருக்கும். பொதுவாக சின்ன வயசுல இருப்பாங்க, நானே அத்தை வீட்டில் கூப்பிட்டாங்க, மாமா வீட்டில் கூப்பிட்டாங்க, என்னை பெரியம்மா வளர்த்துறேன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இவங்க வேற ஒருத்தர் வீட்டில் வளரக்கூடிய கால சூழ்நிலை ஒரு சிலருக்கு இருந்திருக்கும். ஒரு சிலர் தத்து கேட்டு போகாமல் இருப்பாங்க. உங்களுக்கு குழந்தை டிலே ஆகுது இந்த ராசிக்கு அப்படின்னா ஒரு ஆர்ஃபனேஜுக்கு அன்னதானம் கொடுக்கறது மூலமும், இல்லை உங்கள் சொந்தத்தில் யாராவது ஒருத்தங்க சொந்த குழந்தைகளை சொந்த பந்தத்தில் இருக்க குழந்தைய தத்து கொடுத்து தத்து வாங்குற மாதிரி இருந்தால் அந்த தத்து எடுத்து வாங்கும்போது குழந்தை பிறப்பு உண்டு. குழந்தை பிறப்பு இருக்காது. நிறைய பேர்த்துக்கு ட்வின்ஸ் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இல்லை குழந்தைக்கு பெருமாள் பெயர்கள் வைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இது குழந்தைக்கு சூப்பராக இருக்கிற அம்சம் உண்டு. குழந்தை டிலேனா தான் பண்ணணும். இந்த கும்பராசிக்கு ஒரே ஒரு அந்த கால் மூட்டு தொந்தரவு ஏதோ ஒரு பிரச்சனை சொல்லிட்டே இருப்பாங்க. கால் வலி, பாத வலி, பாத எரிச்சல், மூட்டு சம்மந்தப்பட்டது, அது இந்த ராசியோட அம்சம். பொதுவாகவே பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு இந்த லங்ஸ் சம்மந்தப்பட்டது, லங்ஸு அஜீரணம், இந்த ரெண்டும் இவங்களுக்கு ஒரு மிகப்பெரியதாக இருக்கும். ஒரு சிலர் லங்ஸு அது ஓரளவுக்கு, ஆனால் அஜீரணம் சம்மந்தம் சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த டக்குன்னு ஒரு மாதிரி இருக்குது. வெளியே போகிறதுக்கு முன்னாடி இந்த ராசிக்கு ஒரு அவேர்னஸ், பாத் வீட்டு விட்டு வெளியே போகிற டக்குன்னு பாத்ரூம் போயிட்டு போவோம், அது அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் இந்த ராசிக்கு வந்துடும். ரைட்டு. மூத்த சகோதரர்கள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. இளைய சகோதரர்கள் இரண்டு பேருமே இணை இணைஞ்சு போகும் தன்மை இந்த ராசிக்கு உண்டுங்க. மூத்தவங்க இளையவங்க அனைவரும் அரவணைத்து பியூட்டிஃபுல்லாக கொண்டு போகக்கூடிய அம்சம் உண்டு. உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த உங்க குடும்பத்தில் கொஞ்சம் விசாரித்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆன்மீகம் கோயில் சம்மந்தப்பட்ட ஒரு டச் வந்துடும். சொல்லி நாங்கள் இதுக்கு மருந்து கொடுத்தோம், மஞ்சக்காமலைக்கு மருந்து கொடுத்தோம், எங்கள் முன்னோர்கள் ஒரு சித்தரா சித்தர் கோயிலில் பூஜை பண்ணாங்க, பூஜை செய்யும் குடும்பமாகவும் மருந்து கொடுக்கும் குடும்பமாகவும் பிரசனம் பார்த்தது பிரசவம் பார்த்த ஏதோ ஒரு ஹிஸ்ட்ரி. ஆக மருத்துவம் சம்மந்தப்பட்ட ஒரு ஆக்டல் சயின்ஸ் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு இது டச்சு வந்து கும்பராசிக்கு. இந்த ராசிக்கு என்னென்னா ஒரு சொந்த பந்தம் ஏதாவது இந்த கொஞ்சம் சீண்டி விட்டால் கோபங்கள் கொஞ்சம் வந்தால் எடுக்கிற டிசிஷன் ஃபாஸ்ட் டிசிஷனாக இருக்கும். பட் அந்த ஒரே ஒரு கொஞ்சம் ஃபாஸ்ட் டிசிஷன் எடுக்காமல் இந்த யோசித்து வைக்கணும். யோசித்து வச்சுட்டு அப்புறம் டிசிஷன் எடுங்க, சூப்பராக இருக்கும். அவசரப்பட்டு கமிட்மெண்ட் கொடுக்க வேண்டாம். ஆனால் இவங்களுக்கு வைராக்கியம் ஜாஸ்தி. இவங்களை யாராவது குறை சொல்ல சொல்ல வளர்கிற ராசி. உன்னால் முடியாதுன்னு சொன்னால் பஞ்சு காட்டுறேன்னு சொல்லுவாங்க. அதை எப்படி நீ சொல்லலாம், செஞ்சு காட்டுறேன். அப்போ இவங்க எந்த விஷயம் வேணுமோ அதை சக்ஸஸ் பண்ணிக்கிற திறமை உண்டு. ரைட். இவங்களுக்கு சரி, இது கும்பராசியை பற்றி இன்னொரு நிறைய சொல்லிட்டே போகல, இன்னொரு ரெண்டு மூணு பாயிண்ட் இருக்குது. சரி, அதுக்காக ஜாதகம் பார்க்கணும், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும். கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு உண்டான பரிகாரங்கள் இருக்குது, அதையும் சொல்கிறேன். ஹெல்த் வைஸ் இந்த வயிறு சம்மந்தப்பட்டு பொதுவாக பார்த்துங்க. பாத்ரூம் டக்குன்னு மோஷன் வர்றது இது ஒன்று, இந்த கால்கள் சொன்னது ஒன்று. இது ஏஜ் ஆனதுக்கப்புறம் டயபெட்டிக், இந்த டயபெட்டிக் சம்மந்தப்பட்ட சிந்தனை இருக்கும். டயபெட்டிக் இன்றைக்கி எல்லாத்துக்கும் அமைஞ்சிருச்சு. ஏன்னா இது இந்த தூக்கம் இது இருக்குல்ல, இது சாப்பிட ஆசைப்படும் அதிகமாக உணவு, இந்த எண்ணெய், பால், காஃபி, டீ, இது ஹேபிட்டாக இருக்கும். வெளியே போனால் ஒரு டீ குடிக்கிறது, வெளியே போனால் காஃபி சாப்பிட்றது, ஏதோ ஒரு நொறுக்கு தீனி சாப்பிட்றது, இந்த ப்ரெட்டு, பேக்கரி ஐட்டம், இது இது ஹேபிட் இந்த ராசிக்கு. அதனால் அந்த உணவு பழக்க வழக்கங்கள் கண்ட்ரோலாக இருக்கிறது இந்த ராசிக்கு கம்மி. அளவாக சாப்பிட்டுக்கங்க. இதை சாப்பிடுங்க அதை சாப்பிடுங்க, அதில் அதெல்லாம் இந்த ராசிக்கு சொல்ல முடியாது. எல் எல்லாத்தையும் டேஸ்ட் பார்க்காத சாப்பிடுங்க. அப்போ அளவை மட்டும் குறைச்சிக்கங்க இந்த ராசிக்கு. இதுதான் இது. ரைட். இப்போ முக்கியமான ஒரு பாயிண்ட், நான் கடனை பற்றி ஒரு பாயிண்ட் சொன்னேன். என்னென்னா இந்த ராசிக்கு கடன் அடைக்கிறதுக்கு ஒரு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த மாதிரி சேவிங்ஸ் சேர்த்துக்கங்க. கடனை அவசரப்பட்டு வாங்க வேண்டாம். கடன் அடைக்கிற மாதிரி வந்தால் ஏதோ ஒன்று விற்று அடைக்கிற மாதிரி சூழ்நிலை வந்துடும். இது ஒரு பாயிண்ட்டு மட்டும் தான் கவனமாக இருக்க வேண்டியது. கொஞ்சம் இதில் உங்களுக்கு வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட யோகங்கள் உண்டு. வெளிநாடு வெளியூர் யோகங்கள் இருக்குது, போயிட்டு வாங்க. ஊர்கள் பேர் தெரியாத ஊருக்கு போகிறதுக்கு மட்டும் நிறைய தகவல்கள் டீட்டெயில் விசாரிச்சிருவீங்க, ஆல்ரெடி விசாரிச்சிருவீங்க. விசாரிச்சுட்டு போங்க. கையிருப்பு பணத்தை எப்போவுமே கையில் எப்போ ஒரு கேஷ் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு மோதிரமோ நகையோ எப்பவுமே போட்டுருக்கணும். இந்த இதுக்கு உங்கள் ராசி நட்சத்திரம் இருக்குது, நட்சத்திரத்தை வச்சுலாம் நிறைய கோயில்கள் வரும். அது மாதிரி எதுவாக இருந்தாலும் பெரிய முடிவுகள் எடுக்கும் பொழுது பெரிய டிசிஷன் எடுக்கும் சொந்த பந்தம் ஒரு எக்ஸ்பர்ட் சம்மந்தப்பட்டு கேட்டுட்டு பண்ணுங்கள். இல்லை ஜோசியம் மாதிரி பார்த்துட்டு பண்ணுங்கள். பாதி பேர் நீங்களே ஜோசியராக இருப்பீங்க. இந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஜோசியம் ஈஸியாக புரியும், ஆன்மீகம் ஈஸியாக புரிகிறது. இவங்களுக்கு அந்த அனுகிரகம் உண்டு. இருந்தாலும் உங்கள் மன நிலைமை எல்லா நேரத்தும் ஒன்றா இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு ஹேபிட்டாகவே வச்சுக்கோங்க. ஒருத்தர்ட்ட டிஸ்கஷன் பண்ணிவிட்டு பண்ணக்கூடிய அம்சம் பார்த்துக்கோங்க. சரி, வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல் விளக்கங்கள் தரேன். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.